Two two lines I sing that. அமெரிக்காவில் சமயபுரம் ஆத்தாவுக்கு பூங்கரகம், அம்மனை பார்க்க கோடி பெறும் பக்தியோடு கோடி வரும். அமெரிக்காவில் சமயபுரம், டேலஸ் மண்ணில் தமிழ் வாசம், அமெரிக்காவில் கொண்டாடும் டேலஸ் மண்ணில் தமிழ் வாசம். ஆத்தாவல வேண்டிக்கிட்டா நினைச்சதெல்லாம் கை கூடும், அமெரிக்காவில் கொண்டாடும் ஆத்தா சமயபுரம். மாரியம்மா எங்க மாரியம்மா, அமெரிக்காவில் சமயபுரம், டெக்சாஸ் மாகாணம் சமயபுரம், டாலஸ் மண்ணில் சமயபுரம் ஆத்தா. People are வாட்சிங் Samayapuram Mariamman and Texas மாநில மாகாணம் அண்ட் டாலஸ் அந்த மண்ணில் இந்த அற்புதமான அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, thank you. திருச்சியில சமயபுரம் அம்மனை வந்து நீங்க நம்ம எல்லாருமே வந்து அதான் உலகம் ஃபுல்லாக வந்து அம்மனை போய் பார்த்து தரிசித்து கொண்டாடுவோம், அருளை பெறுவோம். ஆனால் முதல் முறையாக வந்து அமெரிக்காவில் வந்து டாலஸ் அப்படிங்கிற இடத்துல டெக்சாஸ் மா மாகாணம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மாகாணத்தில் அமே அதாவது நம்மளுடைய திருச்சி சமயபுரம் மாரியம்மனை அப்படியே வந்து கோயிலாக அங்கே உருவாக்கி இப்போ வந்து இந்த ஆடி மாசத்துல வந்து நம்ம எப்படி வந்து நம்ம ஆடி மாசத்துல கூழ் வார்த்து அதே மாதிரி அம்மாளுக்கு வந்து நம்ம எப்படி எப்படிலாம் வந்து படையலிட்டு அங்கே தீ மிதியெல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி ஆக்சுவலாக வந்து அது அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். தீ மிதியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய விசேஷம். அமெரிக்காவில் வந்து அப்படிலாம் வந்து ஒரு அதுக்கு அவங்க அங்கே வந்து பர்மிஷன் வாங்கி அங்கே ஒரு கோயில், தமிழ் கடவுள் கோயில் கட்டுறது, அம்பாளுடைய கோயில் கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயம். அதை வந்து அழகாக வந்து அந்த மாகாணத்தில் அங்கே இடத்த கொடுத்து நம்ம அம்மன், அதாவது நம்மளுடைய சமயபுரம் அம்மன் எப்படி இங்கே காட்சியளிக்கிறாங்களோ அதே மாதிரியே வடிவமைச்சு அங்கே வந்து கோயில் வந்து சிறப்பாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு முதல் முறையாக ஃபஸ்ட்டு, அதாவது நிறைய பாடல்கள் நான் வந்து மேக்சிமம் நிறைய கோயிலுக்கு பாடியிருக்கிறேன். முதல் முறையெல்லாம் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன். இப்போ கூட நம்ம திண்டுக்கல்ல இருக்கிற பாதாள செம்பு முருகனுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து முருகர் பாடல் என்னை பாட சொல்லியிருந்தாங்க அவங்க ஆலயத்துக்குன்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்துக்கும் நிறைய பாடியிருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற சமயபுரம் அம்மனுக்காக பாடினது வந்து முதல் முறையாக, அதுவும் எழுதி இசையமைத்து பாடினேன். அந்த பாடல் அங்கே வந்து எல்லாரும் இந்த ஆடி மாசத்துல, இந்த ஆவணி மாசத்துல அங்கே தினமும் கேட்டு அவங்க வந்து அந்த அம்மனுடைய அருளையும் பாடலுடைய அந்த அருளையும் பெற்று நிறைய பேருக்கு சாமி வந்துருச்சுன்னு சொல்லியே எனக்கு ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பிச்சிருந்தாங்க. அடுத்து இன்னும் ஒரு த்ரீ மந்த்தில் வந்து நாங்கள் எல்லாம் அங்கே போயிட்டு அம்பாளுக்காக ஒரு நிகழ்ச்சியும் பண்ண போகிறோம். அப்படிப்பட்ட டெக்சாஸ் மாகாணத்தில் வந்து நம்மளுடைய அம்மன் வந்து அங்கே கோயில் உருவானது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அத்தனை அந்த கோயில் நிர்வாகத்திற்கும் அங்க உள்ள மக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த அம்மனுக்காக பாடின ஒரு பாடல் இது. அமெரிக்காவில் சமயபுரம் ஆத்தாவுக்கு பூங்கரகம், அம்மனை பார்த்தா கோடிசனம் பக்தியோடு தேடி வரும். அமெரிக்காவில் சமயபுரம் ஆத்தாவுக்கு பூங்கரகம், அம்மனை பார்க்க கோடிசனம் பக்தியோடு தேடி வரும். ஆடி பிறந்த கொண்டாட்டம் டாலஸ் மண்ணில் தமிழ் வாசம், ஆடி பிறந்த கொண்டாட்டம் டாலஸ் மண்ணில் தமிழ் வாசம். ஆத்தா அவள வேண்டிக்கிட்டா நினைச்சதெல்லாம் கை கூடும், ஆத்தா அவள வேண்டிக்கிட்டா நினைச்சதெல்லாம் கை கூடும். அமெரிக்காவில் இருக்கும் சமயபுரம் ஆத்தா உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அருளை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Two two lines I sing that. அமெரிக்காவில் சமயபுரம் ஆத்தாவுக்கு பூங்கரகம், அம்மனை பார்க்க கோடி பெறும் பக்தியோடு கோடி வரும். அமெரிக்காவில் சமயபுரம் டேலஸ் மண்ணில் தமிழ் வாசம், அமெரிக்காவில் கொண்டாடும் டேலஸ் மண்ணில் தமிழ் வாசம். ஆத்தாவல வேண்டிக்கிட்டா நினைச்சதெல்லாம் கை கூடும், அமெரிக்காவில் கொண்டாடும் ஆத்தா சமயபுரம். மாரியம்மா எங்க மாரியம்மா, அமெரிக்காவில் சமயபுரம், டெக்சாஸ் மாகாணம் சமயபுரம், டாலஸ் மண்ணில் சமயபுரம் ஆத்தா.